அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சின்னஞ்சிறு செய்தி வாட்ஸ்அப்பில் படித்தது தான். ஆனாலும் படித்து அதை யோசித்து பார்த்தேன். நீங்கள் கூட அதை பாருங்கள். தங்களுடைய இல்ல திருமணம் நிக்கா நடக்கிற அன்னைக்கு ஏழை எளியோரை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உணவு தானம் செய்கின்ற ஒரு செய்தி. இவ்வளோதான். யார் செஞ்சாங்க, எங்கே செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, இதெல்லாம் நம்மளை ரொம்ப சிந்திக்க வைக்கிறது. இரையச்சம் கொண்ட வார்த்தைகள் அந்த வாட்ஸ்அப்பில் படித்தேன். அதாவது புதுக்கோட்டை நிவாரணக் குழு, அறம் அறக்கட்டளை வாட்ஸ்அப் குழு, இந்த ரெண்டு குழுக்களில் படித்த செய்தி. அதாவது ஒரு பெற்றோர் வந்து தங்களுடைய மகள் திருமணத்தை கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களை அழைச்சி நல்ல விருந்தளித்தாங்க. அனைவரும் உணவறிந்து மகிழ்ந்து மணமக்களுக்காக துவாவும் செஞ்சாங்க. அதோடு இல்லாமல் வாழ்க்கையில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய முகமறியாத மக்களை தேடி கண்டறிஞ்சு அவங்களுக்கும் உணவளித்தார்கள். அவர்களும் அந்த மணமக்களுக்காக துவா செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஒரு முக்கியமான செய்தி. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த நவீன உலகத்தில் அதை ரொம்ப சுலபமாக செய்ய வழிகள் இருக்கின்றன. சில சமூக சேவை நிறுவனங்களை கண்டறிந்து அவர்களுக்கு வந்து ஜிபே மூலமாக பணம் அனுப்பிட்டால் அவங்க அந்த மக்களுக்கு உங்கள் சார்பாக முறையாக அதை வந்து செஞ்சு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றியும் கொடுக்குறாங்க. அந்த வழிகாட்டுதல் படி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிக்கா நடத்தியவர்கள் உணவு வழங்கி இறைவன்கிட்ட துவா செஞ்சாங்க. அது கூட உணவு தானம், உணவு தர்மம் என்று சொல்லாமல் உணவை பகிர்ந்தளிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வார்த்தைகள் வந்து நம்ம கண்கலங்க வைக்கிறது. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே இறைவன் வந்து உணவை படைச்சிருக்கிறான். சிலர் வந்து வேண்டியதை சாப்பிடுவாங்க, சிலர் அறுசுவை உணவாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து நான் இங்கே சொல்லலை. நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், அந்த உணவை தானம் அளிக்கும் அந்த நிக்கா மஜ்லிஸின் பெற்றோர்கள் உணவு தானம் என்று சொல்லாமல் உணவை பகிர்ந்தளிக்கிறோம் என்று சொன்னதை நான் வந்து இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது இறைவன்கிட்ட வந்து சரண்டராகி இறைவன்கிட்ட சரணடைஞ்சு சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். உணவு தானம் அளிக்கக்கூடியவங்க எல்லோருமே அப்படித்தான் நினைப்பாங்க. ஆனால் அதே சமயம் ஒரு செயலை பற்றி சொல்லும்போது அந்த வார்த்தைகளை மிக கவனமாக கையாண்டு அதிலேயும் கூட இறைவனுடைய அன்பை, அருளை, துவாவை எதிர்பார்த்து சொல்லும்போது நமது மனதை வந்து ரொம்ப அது சிந்திக்க வைக்குது. நாமும் அவரவருடைய சக்திக்கு ஏற்ப இந்த மாதிரி தான தர்மங்களை செய்து food donation, sharing food with other others or other needy people, இந்த மாதிரி செஞ்சுட்டு நாம் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்திப்போமாக. ஆமீன். அதனை வந்து விளம்பரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நமது செயல்களை இறைவன் பார்க்கின்றான். இறைவனிடம் நாம் பேச, இறைவனிடம் நாம் பிரார்த்திக்க, இதுபோல் நாம் வந்து இந்த உணவை பகிர்ந்தளிப்போமாக. ஆமீன். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற நிக்கா அந்த தம்பதிகள் வந்து நலமாய் வளமாய் வாழ வல்ல இறைவன்கிட்ட வந்து நம்ம அனைவரும் துவா செய்வோமாக. பாரக் அல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜம பைனகுமா ஃபி ஹைர். மேலும் அந்த குடும்பத்தினர் அனைவருக்காகவும் நாம் துவா செய்வோமாக. ஆமீன். அத்தோடு இது போன்ற அறப்பணிகளை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அறம் அறக்கட்டளை கட்டிடப் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. யா அல்லாஹ், அறம் கல்வி அறக்கட்டளை விரைவில் கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் டூ கட்டிடம் கட்டி முடித்து அறம் சார்ந்த சமூக சேவை மையமாக உருவாக அருள் புரிவாயாக. ஆமீன். தாங்களும் இதற்காக துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.